நடக்க போற இந்த விழா எனக்கு மட்டும் இல்ல, மொத்த விஜயநகர சாம்ராஜ்யத்தோட சுயமரியாதை சம்பந்தப்பட்டது. அதனால எப்பாடு பட்டாவது நீ நம்ம ராஜ்யத்தோட பெருமையை காப்பாத்தணும். அதனால ஏதாவது பிரச்சனை வந்தாலோ இல்ல தடை ஏற்பட்டாலோ அதை என்னால தாங்கிக்க முடியாது. இப்ப போய் உன்னுடைய உடல் நலத்தை கவனி. அதே நேரம் நம்ம விருந்தினர்களையும் நல்லபடியா கவனி. நாம விழா நடக்க போற அன்னைக்கு சந்திப்போம்.
மகாராஜா கிருஷ்ண தேவராயர்
என்ன மன்னிச்சிருங்க மகாராஜா, இந்த பக்கமா போங்க, இல்லைன்னா ஜலதோஷம் ஒட்டிக்கும்.
மகாராஜா கிருஷ்ண தேவராயர் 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 மகாராஜா கிருஷ்ண தேவராயர்.
எல்லா ராஜாக்களும் இப்படிதான் இருப்பாங்களா ராமா?
எப்படி?
இப்படிதான், கடுமையா கொடுமையா அதிகார திமிரு. நீயே பார்த்தல்ல எவ்வளவு ஆக்ரோஷமா கட்டளை சொல்லிட்டு போயிருக்காருன்னு.
அவர் மகாராஜாவாச்சே, அப்படிதான் நடந்துக்குவாரு. ஆனா அதே நேரத்துல அவர் மனசுல நிறைய கருணையும் அன்பும் கூட இருக்கு. மக்கள் நலனுக்காகவும் ராஜ்யத்தோட நல்லதுக்காகவும்.
எனக்கு புரிஞ்சுது, நல்லா புரிஞ்சுது. நான் சொல்றது கேட்டுக்கோ. உனக்கு கொஞ்சமாவது புத்தி இருந்தா உடனே வீட்டுக்கு போய் ஜலதோஷம் குறையறதுக்கு கஷாயத்தை குடி. ஏற்பாட்டுல ஏதாவது குறை ஏற்பட்டுருச்சுன்னா என்ன நடக்குன்னு நீயே உன் காதால கேட்டிருப்பல்ல.
புரிஞ்சுது. ஒரு சாதாரண ஜலதோஷத்துக்காக நான் ஏன் என் உயிரை விடணும்?
இதுதான் நல்ல சமயம். அந்த சந்திரமணியை அபகரிச்சு இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்காரனா ஆக போற. ஆனா இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த வேலையை செஞ்சது நான் தாங்கிற விஷயம் யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. <laughs> ஓ மேல யார் சந்தேகப்படுவாங்க? அதுக்கு வாய்ப்பே இல்ல. ஏன் அந்த ராமகிருஷ்ணனாலேயே முடியாது. அந்த சந்திரமணியை யாரு திருடினதுன்னு தெரியாம அந்த அதி புத்திசாலியான ராமகிருஷ்ண தன்னுடைய குடுமியை பிச்சுக்கிட்டு வீதி வீதியா அலைய போறான். <laughs>
ஆஹா, இப்போதான் நிம்மதியா இருக்கு. அப்பாடா.
இது எல்லாருக்கும் ஒட்ட வச்சதுனால உனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமே அப்படின்னு நான் சொல்லலைங்க, அம்மா தான் சொல்றாங்க.
இப்ப நானும் ஒரு விஷயம் சொல்றேன். பிரச்சனை எதுவா இருந்தாலும் அதுக்கு கண்டிப்பா தீர்வுங்கிற ஒண்ணு இருக்கும். பிரச்சனையை நினைச்சே கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தோம்னா அந்த தீர்வு கையை விட்டு போயிடும்.
நீ என்ன பேசலனாலும் எனக்கு ஓரளவுக்கு புரிஞ்சுக்க முடியும். ஆனா அதை மலக்கிறதுக்கு முன்னாடி இப்பவே கேட்டுக்கல. இப்ப நீ சொன்னதுக்கு என்ன அழுத்தலாமா?
இங்க பாரு குண்டப்பா, நிச்சயமா யாராவது ஒருத்தங்க இந்த திருவிழா நேரத்துல சந்திரமணியை திருடுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்கிறதுல சந்தேகமே இல்ல. ஆனா எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த முயற்சியை யாரோ ஒரு வெளியாள் தான் பண்ணுவான்னு எனக்கு தோணுது. இந்த விழாவுல கலந்துக்க போற அந்த வெளியாளுங்க யாரு?
யாழு?
அந்த 5 விருந்தாளி பாடகர்கள் தானே. எந்த கோணத்திலிருந்து யோசிச்சு பார்த்தாலும் ஒரு விஷயம் மட்டும் தெள்ள தெளிவா தெரியுது. ஒருவேளை சந்திரமணியை திருடுற முயற்சி நடந்ததுன்னா நிச்சயமா நமக்கு அந்த 5 பாடகர்கள் மேலதான் சந்தேகம் வரும்.
அது வெறும் சந்தேகம் தானே, அது தப்பா கூட இருக்கலாம்ல.
அப்படியும் இருக்கலாம். என்னோட யூகம் தப்பா இருக்கணும்னு தான் ஆசைப்படுறேன். ஏன்னா ஒரு கலைஞனுக்கு திருட்டப்பட்டம் கட்டிட்டாங்கன்னா எல்லாரையும் விட அதிகமா வருத்தப்படுறது நான் தான். கலைஞர்களுக்கு பரிசும் கௌரவமும் தான் கிடைக்கணும், தண்டனை இல்ல. எந்த ஒரு தப்பும் நடக்காம பாத்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. தப்பான விஷயம் எதுவும் நடக்கிறதுக்கு முன்னாடியே சந்திரமணிக்கு ஆபத்துன்னு எனக்கு சந்தேகம் வந்ததுன்னா அதை நான் ஒளிச்சு வச்சிருவேன். அது மட்டும் உறுதி.
எப்படி?
என்னோட இந்த ஜலதோஷத்தையே நான் பயன்படுத்திக்குவேன். ஜலதோஷத்துக்கு கசாயம் கொடுக்கறேன்னு மாளிகைக்குள்ள போய் அந்த 5 கலைஞர்களையும் சந்திச்சு அவங்க கிட்ட மெதுவா தந்திரமா பேச்சு கொடுத்து யாருக்கு சந்திரமணி மேல விருப்பம் இருக்குன்னு தெரிஞ்சுக்க போறேன்.
இவங்க என்ன சொல்றாங்கன்னா, புலிகிட்ட ஆபத்து இருக்குன்னு நம்ம நினைச்சு நினைச்சு நம்மள சுத்தி இருக்கிற சில குள்ள நரிகளை கவனிக்காமலே விட்டுறோமா. அவனுங்க தான் புலியை விட ரொம்ப ஆபத்தானவனுங்களாம். வெளியே இருக்கிறவங்கள விட உள்ள இருக்கிறவங்களே அந்த சந்திரமணி மேல பயங்கர கண்ணு வச்சிருக்கலாம் இல்லையா?
அம்மா கொஞ்சம் இப்படி வாயேன். அட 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 அடடா, என்ன ஒரு புத்திசாலித்தனமான அம்மா, என்ன ஒரு அறிவு பாரு. என் கண்ணே பட்டுடும் போல இருக்கே. முதல்ல உங்களுக்கு திருஷ்டி வைமா. ஓ, நீங்களே வச்சுக்கிட்டீங்களா? சரிதான். அப்படின்னா நான் இந்த உளவு பாக்குற வேலைய உள்ள இருந்தே ஆரம்பிச்சிடுறேன்.
யாருக்கிட்ட இருந்து?
கடந்த கொஞ்ச நாளா தாத்தாச்சாரியாரை கண்காணிக்கிற வேலைக்கு நான் ஓய்வு கொடுத்து வச்சிருந்தேன். இப்போ இந்த வேலைய அவர் வீட்டுல இருந்தே ஆரம்பிக்க போறேன்.
ஏய் நண்பா மணி, நீ ஏதாவது ஒரு தவளைய பார்த்திருக்கியா? நான் பார்த்திருக்கேன்னு கேட்டது காட்டு தவளைய.
பாத்திருக்கேனே.
அதுக்கு ரொம்ப நீளமான நாக்கு இருக்கும். அது உட்கார்ந்த இடத்துல இருந்தே தன்னோட நாக்க நீட்டி தூரத்துல இருக்கிற புழு பூச்சி எல்லாத்தையுமே அப்படியே ஸ்வாகா பண்ணிடும்.
பாத்திருக்கேனே.
எங்க பார்த்த?
இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம அரசவையில பார்த்தேன். நம்ம குரு ரூபத்துல அந்த வெளிநாட்டு பாடகியை பார்த்து தவளை மாதிரி நாக்க வெளியில நீட்டிட்டு இருந்தாரு.
<laughs> டேய் மணி, இன்னைக்கு நம்ம கதி அதோ கதிதான். நல்லா வசமா மாட்டிக்கிட்டோம்.
நாம இந்த பூமியில இருக்கிறது இன்னைக்கு தான் கடைசி நாள்னு நினைக்கிறேன். இந்த குடும்பக்கார கிழவை இன்னைக்கு நம்மள விட மாட்டான்.
நாம பேசின எதுவும் இந்த கிழவ காதுல விழவே இல்ல. இந்த ஆளோட மனசு அந்த வெள்ளைக்காரியோட அழகுல விழுந்து அவ காலடிய சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கு. இந்த ஆளால எதையும் பார்க்கவும் கேட்கவும் முடியல.
உண்மையாவா?
வேணும்னா நீயே அவரை கொஞ்சம் நோண்டி பாரு.
அப்படியா சொல்ற? இப்பவே பண்ணி பாத்துடுற. அறிவு கெட்டவன, மூளை இல்லாதவன, நீ எல்லாம் இந்த உலகத்துல எதுக்கு இருக்க?
குருவே, டே கிழட்டு குருவே, சுயநினைவுக்கு வாங்க குருவே. அடே கிழட்டு குருவே. குருஜி, உங்க கையில ஒரு அழகான பொருள் இருக்கே, அது என்னன்னு நாங்க தெரிஞ்சுக்கலாமா?
இது கம்மல்.
யாரோட கம்மல் குருவே?
அவளோடது.
ஏஹோ, அப்படின்னா இந்த அழகான கம்பல் அந்த அழகான வெளிநாட்டு பாடகிக்கு சொந்தமானதா?
இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா?
இதுக்கு என்ன அர்த்தம் குருவே?
இதுக்கு என்ன அர்த்தம்னா, விதி எனக்காக அந்த வெள்ளைக்கார பொண்ணு இன்னொரு தடவை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு அமைச்சு கொடுத்துருக்கு.
அப்படின்னா இதுக்கு அர்த்தம் இந்த கம்மலை அவங்களுக்கு திருப்பி கொடுக்க போற சாக்குல நீங்க அந்த வெள்ளைக்கார பாடகிய மறுபடியும் சந்திக்க போறீங்க தானே?
என் சுவாமிக்கு வணக்கம். என் வாழ்க்கையே உங்களுக்கு அர்ப்பணம். நான் இருக்கிற விரதம், தினமும் செய்யற பூஜை, என் பக்தி எல்லாமே உங்களுக்கு அர்ப்பணம். என் சுவாமியோட வாழ்க்கை அந்த கடவுளுக்கு அர்ப்பணம். ஐயோ, சொல்ல மறந்துட்டேன் சுவாமி, அவர் பேர் என்னது? உங்களை பார்க்க வந்திருந்தாரே, பண்டிதர் ராமகிருஷ்ணன்.
யாரு? பண்டிதன் ராமகிருஷ்ணனா?
ஆமா சுவாமி.
இங்கேயா?
ஆ.
நீயா?
வணக்கம் குருவே.
நீங்க எதுக்காக வந்த?
அது ஒண்ணு இல்ல குருவே, விழாவுக்கான நாள் நெருங்கி வந்துகிட்டு இருக்கு. அதுக்குள்ள எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சு முடிக்கணுங்கிற பதட்டத்துல இருக்கேன். இது நீங்க கொடுத்த பட்டியல், நடக்க போற மகா பூஜைக்கு என்னெல்லாம் தேவைன்னு எழுதி கொடுத்திருக்கீங்க. நான் இதை முழுசா அலசி ஆராய்ஞ்சு பார்த்து எதுக்கு எவ்வளவு தேவைன்னு நானே ஒரு முடிவு எடுத்து வச்சிருக்கேன். இப்ப நீங்க இதை நம்ம அதிகாரிங்க கிட்ட கொண்டு போய் கொடுத்து தேவையான நிதியை பிரச்சனையே எல்லாம் வாங்கிக்கலாம்.
சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இந்த நாளைக்கு நிதி அமைச்சர்கிட்ட போய் இதுக்கு தேவையான.
ஒரு நிமிஷம் ஆச்சாரியாரே, நான் அனுமதி கொடுத்தது அந்த பட்டியலுக்காக இல்ல.
அப்புறம்
அந்த பட்டியல் இதோ இதுதான். நான் திருத்தி கொண்டு வந்திருக்கிற இந்த பட்டியலை கட்டி நிதி வாங்கிக்கோங்க.
ஆஹா.
ம் ம் இதுவா இதுவா பட்டியல்?
நீங்க கொடுத்த பழைய பட்டியல பார்த்தப்போ எனக்கு ஒரு விஷயம் மட்டும் ரொம்ப தெளிவா தெரிஞ்சது. நீங்க தெரியாம பல பொருட்களுக்கு கூடுதலா சேர்த்திருக்கீங்க. சில சாதாரண பொருட்களோட எண்ணிக்கை கூட அளவுக்கு அதிகமா இருக்கே. என்ன மன்னிக்கணும் ஆச்சாரியாரே, அந்த பட்டியல்ல இருக்கிற சில பொருட்கள் நமக்கு தேவையே இல்லை. ஏன்னா அது மாளிகையில ஏற்கனவே இருக்கே. அதோட அந்த பொருட்கள்ல இருந்த விலையுடைய பல பூஜ்யங்களை நான் எடுத்துட்டேன்.
எடுத்துட்டீங்களா? நாசமா போச்சு போங்க.
அந்த மகா பூஜையை மட்டும் இல்ல, இதை வச்சு ஒரு இழவும் பண்ண முடியாது.
இப்படி அபசகுணமா பேசாதீங்க குருவே. இது உங்களை மாதிரி பெரியவங்களுக்கு அழகா? அதுவும் இல்லாம நீங்க பாப்பிச்சிராய்வாச்சே.
அம்மா,
நான் கிளம்புறேன், உத்தரவு கொடுங்க, வரேன்.
பாத்தீங்களா, இதத்தான் பயம்னு சொல்லுவாங்க. இந்த மகா பண்டிதர் மேல இருக்கிற பயம். அவன் ரொம்ப சின்ன பையன், அதனால என்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போறான்.
ஆசீர்வாதமா? அவ உங்களை பாவின்னு சொல்லிட்டு போறான். பாப்பி சிராய்க்கு அர்த்தம் அந்த மேலோகத்துல இருக்கிற கடவுளுக்கே அவர் லோகத்துல மகா பாவிங்க இருக்க கூடாதுன்னு. அதனாலதான் எல்லா பாவிகளுக்கும் அவர் தீர்க்காயில கொடுத்திருக்காரு. அப்பதான் மகா பாவிகளையும் மகா துஷ்டர்களையும் அவருடைய லோகத்திலிருந்து விலக்கி வைக்க முடியும். அவங்க நிழல் கூட அங்க படக்கூடாது. இங்க பாருங்க குருஜி, அவன் சுத்தி வளைச்சு சுத்தி வளைச்சு உங்களை மகா பாவின்னு மகா துஷ்டன்னு சொல்லிட்டு போயிட்டா தெரியுமா?
ராமா, பொறுத்தது போதும். இப்ப நான் விளையாட போற விளையாட்டுல இருந்து பண்டிதர் ராமகிருஷ்ணனால நிச்சயம் தப்பிக்க முடியாது. அவன் கதை இதோட முடிஞ்சது.
என்ன செய்யணும்னு உனக்கு ஞாபகம் இருக்கு இல்லையா குண்டப்பா?
நீ சொன்ன விஷயத்தை என்னால மறக்க முடியுமா? நீ அவங்களுக்கு அந்த கஷாயத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்க ஏன் இங்க வந்தீங்கன்னு கேட்டா அதுக்கப்புறம் திருட வந்தவன் அலறி அடிச்சு ஓடிட்டானா?
ஏய், நீ திருந்த மாட்டிய, திருந்தாத ஜென்மம். நான் சொல்றத மறுபடியும் கவனமா கேளு. கஷாயத்தை நான் இல்ல, நீ தான் அவங்க கிட்ட கொடுக்கணும். நீ அதை கொடுக்கற நேரத்துல நான் பேச்சு கொடுத்து அவங்களோட திட்டம் என்னங்கிறத தெரிஞ்சுப்பேன். வா.
அதுதானே நானும் பண்ணலன்னு சொல்ல.
நீ என்ன பண்ணலன்னு எங்களுக்கு தெரியும், வாய் மூடிட்டு வா.
யாரு?
ஐயா நான் தாங்க. என்ன ஞாபகம் இல்லையா? நான் தான் ராமகிருஷ்ணன். காலையில அரண்மனை வாசல்ல உங்களுக்கு வரவேற்பு கொடுத்ததே நான் தானே. சரி, உங்க ஒத்திகையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
எல்லா தோஷங்களையும் விட இந்த ஜலதோஷம் என்ன ஆட்டி படை.
இனிமே நீங்க அதை பத்தி எந்த கவலையும் பட வேண்டாங்க. உங்க பிரச்சனைக்கான ஒரு தீர்வோட தான் நான் இங்க வந்திருக்கேன். இந்த கஷாயத்தை குடிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்த ஜலதோஷம் ஓடி போயிடும்.
என்ன பாக்குற குண்டப்பா, நான் சொன்னது சரிதானே? அதுவும் இல்லாம இவர் ஒரு கலைஞர், இவருக்கு சேவை செய்யறது நமக்கு கிடைச்ச பாக்கியம் தானே. சரி சரி போ, உடனே கஷாயத்தை அவருக்கு கொடு.
போல போல குடுக்கல.
கஷாயமா?
ஆமாங்க ஐயா, கஷாயம் எங்க அம்மா அவங்க கையால செஞ்சது. இதுல மூலிகைகள் கலந்திருக்கு. இதை நீங்க குடிச்ச உடனேயே உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் பாருங்க. சீக்கிரமா குணமாயிடுவீங்க.
சீக்கிரமாவே குணமாகணும் தம்பி, இல்லைன்னா எனக்கு கிடைச்சிருக்கிற இந்த பொன்னான வாய்ப்பு திரும்ப கிடைக்காது.
பொன்னான வாய்ப்புன்னு எதை வச்சு சொல்றீங்க?
ஸ்ரீகிருஷ்ண தேவராயரோட புகழ்பெற்ற சமஸ்தானத்துல என்னோட பாட்டு திறமையை காட்டக்கூடிய அந்த பொன்னான வாய்ப்பை சொன்னேன்.
ஓ
எங்க அந்த காவல் அதிகாரி?
நான் இங்க தான் இருக்கேன் ஆச்சாரியாரே. உங்களை தனியா சந்திக்க தான் காத்துக்கிட்டு இருந்தேன். என் கஷ்டத்தை போக்க எந்த ஒரு வழி இல்லாம போயிடுச்சு. எனக்கு ஏற்பட்டிருக்க இந்த நிலைமை நாளைக்கு உங்களுக்கும் ஏற்படலாம். அந்த பண்டித ராமகிருஷ்ணன்.
தெரியும் தெரியும், உன் பொறுப்பை பறிச்சு வீட்டுல உட்கார வச்சிருக்கான்ல.
ஆமா ஆச்சாரியாரே.
விழா ஏற்பாடுகளை செய்யற பொறுப்பும் சந்திரமணியை பாதுகாக்கிற பொறுப்பும் அந்த ராமகிருஷ்ணனுக்கு கிடைச்சிருக்குல்ல. அதனால அவனுக்கு தலகணம் ஏற்பட்டிருக்கு. அந்த அதிகாரம் கிடைச்ச உடனே நமக்கு தொந்தரவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். உன் கஷ்டம் என்னன்னு என்னால நல்லா புரிஞ்சிக்க முடியுது. அந்த ராமகிருஷ்ணன் எப்படிப்பட்டவன்னா ஒரு முறை இல்ல பல முறை நம்ம கண்ணில் விரல விட்டு ஆட்டியிருக்கான். அதுக்கான தண்டனைய நாம் அவனுக்கு கொடுத்தே ஆகணும். உக்கார். நான் இப்போ எல்லா விஷயத்துக்கும் துணிஞ்சிருக்கேன். நீ இப்போ நான் சொல்ல போற விஷயத்த கவனமா கேட்டாலே போதும். இப்போ நம்ம மகாராஜாவோட முழு கவனமும் எதுல இருக்குன்னு சொல்லு.
விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விழா கொண்டாட போறாங்கல்ல, அது மேலதான்.
அப்புறம்
சந்திரமணி வைரத்தை பாதுகாக்கிற பொறுப்பு
சந்திரமணியை பாதுகாக்கிற பொறுப்பு அவர் யார்கிட்ட கொடுத்திருக்காரு?
அந்த பண்டித ராமகிருஷ்ணனுக்கு தான்.
கொஞ்சம் யோசிச்சு பாரு. ஒருவேளை அந்த சந்திரமணி திருட்டு போயிடுச்சுன்னா அப்புறம் அப்புறம் என்ன ஆகும்?
அதுக்கு காரணம் பண்டித ராமகிருஷ்ணனை தான் சொல்லுவாங்க.
காரணத்தை காட்டி என்ன பண்ணுவாங்க?
பெரிய பிரளயமே உண்டாகும் ஆச்சாரியாரே. மகாராஜாவோட கோபத்துல இருந்து அந்த பண்டித ராமகிருஷ்ணனை யாராலையும் காப்பாற்ற முடியாது. அதுக்கப்புறம் அந்த பண்டிதனை இந்த ராஜ்யத்தை விட்டு நம்ம மகாராஜா தூக்கி எறிஞ்சிடுவாரு. அதுக்கப்புறம் அந்த பண்டிதனோட தொல்லை நமக்கு முடிவுக்கு வந்த மாதிரி தான். ஆனா
ஆனா என்ன, ஏன் சாத்தியமாகாது?
அது எப்படி சாத்தியமாகும் குருஜி? அப்படி நடக்கணும்னா சந்திரமணியை யாராவது திருடணும் இல்லையா?
அது நடக்கத்தானே போகுது.
யார் திருடுவா?
நாம தான் திருட போறோம்.
நீங்க என்ன சொல்றீங்க ஆச்சாரியாரே? நாமளாவது சந்திரமணியை திருடுறதாவது? ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி நாம செஞ்சோம்னா அது தற்கொலைக்கு சமம். இது எப்படி நடக்கும் ஆச்சாரியாரே? அது முடியாது.
எழுந்துரு, எழுந்துரு, இங்கிருந்து ஓடி போயிடு. தப்பு என்னோடதுதான். என்ன உன்ன மாதிரி ஒரு கோழைய பயந்தாங்குழிய தகுதியானவன் நினைச்சு பேசணும் பாரு. நீ எல்லாம் எதுக்கு வாழணும்? பயத்துல நடுங்கி நடுங்கி எந்த ஒரு வேலையும் உருப்படியா செய்யாம சாகத்தான் நீ லாயக்கு. உன்ன மாதிரி ஒரு கோழை இந்த பூமிக்கு பாரமா இருக்க கூடாது. இங்கிருந்து போயிடு.
இல்ல இல்ல ஆச்சாரியாரே, நான் உங்களை விட்டு போக மாட்டேன். நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்ய தயாரா இருக்கேன். உங்க நிழலை விட்டு என்னால வாழ முடியாது. என்ன மன்னிச்சிருங்க.
இன்னைக்கு ராத்திரியே நாம அரண்மனைக்கு போயாகணும். அங்க போனதுக்கு அப்புறம் தான் அந்த சந்திரமணியை எப்படி திருட போறோம்னு திட்டம் தீட்ட போறோம்.
ஆச்சாரியாரே, அந்த சந்திரமணி எந்த அறையில இருக்கோ அங்கிருந்து வெளியேறதுக்கு நிறைய வழி இருக்கு.
அதைத்தான் நானும் தெரிஞ்சிக்க விரும்புறேன். சந்திரமணியை திருடினதுக்கு அப்புறம் அங்கிருந்து எப்படி தப்பிக்கணுங்கிறது தான் நமக்கு தெரியணும்.
அத வாங்கிக்கோங்க ஐயா.
ரொம்ப நன்றி. இந்த கஷாயம் உண்மையிலேயே ரொம்ப அருமையா இருக்கே. இத குடிச்ச உடனே தொண்டைக்கு ஒரு அருமையான சுகத்தை கொடுக்குதே. திங்கிறதா.
குண்டப்பா, வா வா. இது வேலைக்கே ஆகாது. இவர் கண்ணுக்கு இப்ப எதுவுமே தெரியாது. ஏன்னா இவருக்கு மாலைக்கண் நோய் இருக்கு.
அப்படின்னா என்னது?
இது சில பேருக்கு இருக்கிற மர்மமான நோய். இருட்டுனதுக்கு அப்புறம் இவங்களுக்கு கண்ணு தெரியாது.
நீ உண்மையாவ சொல்லல?
நிரூபிச்சு காட்டவா? ஐயா இசைக்கலைஞரே, நாங்க உத்தரவு வாங்கிக்கிறோம். நீங்க தொடர்ந்து ஒத்திகை பார்த்துக்கிட்டே இருங்க. நாளைக்கு காலையில சந்திப்போம். இரவு வணக்கம்.
இரவு வணக்கங்க ஐயா.
எனக்கு ஒரு விஷயம் தான் புரிய மாட்டேங்குது குருவே. உங்களுக்கு தான் இந்த அரண்மனையில இருக்கிற மூல முடுக்கையில நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது திருடுறதுக்கு தனியா திட்டம் போடுறதுக்கு எதுக்காக நம்ம இங்க வந்திருக்கோன்னு சொல்லுங்க.
அது என்னன்னா, இதுல ஒரு உள்குத்து இருக்குடா.
பாத்தியா, இந்த அறிவு கெட்ட கிழவி உள்குத்த பத்தி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா.
இந்த மாதிரி கேடு கெட்டவங்களோட உள்குத்தெல்லாம் கடைசியில கத்தி குத்தா மாறிடும். எங்களுக்கு எதுவும் புரியல குருவே. நாங்க முட்டாள்கள் இல்லையா? நீங்க சொல்றது எதுவுமே எங்களுக்கு புரியல.
நாம இங்க நம்மளோட பார்வையில இல்ல, பண்டிதன் ராமகிருஷ்ணன் பார்வையில பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. அந்த சந்திரமணியை பாதுகாக்கிறதுக்காக அவன் என்ன திட்டத்தை யோசிச்சு வச்சிருக்கான், அதுக்காக அவன் என்ன நடவடிக்கைய மேற்கொள்ள போறாங்கிறதெல்லாம் நமக்கு தெரியணும். ஒருவேளை அது நம்ம திட்டத்தோட ஒத்து போச்சுன்னா பரவாயில்ல, இல்லைன்னா நாம இன்னொரு புது திட்டத்தை யோசிக்க வேண்டியது அவசியம்.
அப்படியா? இது வேலைக்கு ஆகணும் எனக்கு தோணல குருஜி.
உனக்கு எதுதான் வேலைக்கு ஆகும்?
சும்மாரு குருஜி. குருஜி, நீங்க அரண்மனைக்குள்ள வந்ததுக்கான உண்மையான காரணம் இப்பதான் எங்களுக்கு நல்லா புரிய வந்துச்சு.
இல்லையா பின்ன, நீங்க இதையே சாக்கா வச்சு அந்த வெளிநாட்டு பொண்ணை சந்திக்க தான் இங்க வந்திருக்கீங்க.
டேய், வாய மூடு, வாய மூடு. சரி சரி வாங்க, நம்ம வேலையை பார்ப்போம், நேரம் இல்ல.
நாம தப்பான வழியில போயிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். இது விருந்தாளிங்க தங்குற இடம்.
அதனால என்ன, நமக்கு இப்போ அதுதானே ரொம்ப முக்கியம். விருந்தாளிகள் தங்குற இடத்துல விருந்தாளிகள் இருப்பாங்க. அப்புறம் அந்த முக்கியமான ஒருத்தர் வெளிநாட்டு அழகி.
யாரு? அழகியா?
இல்ல இல்ல, அழுக்க சொன்ன.
ஓஹோ,
அந்த திருட்டு பாடகம் மனசு பூரா அழுக்கு இருக்கு.
ஆ
நாம இந்த அரண்மனை முழுக்க தேடி ஆகணும். ஒரு இடத்த கூட நாம விடக்கூடாது.
ஆ சரி.
நீ அந்த பக்கம் பாரு, நீங்க இந்த பக்கம் பாருங்க.
அங்க என்ன இருக்கு? குருஜி, குருஜி நில்லுங்க.
குருவே, குருவே.
வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம் சீக்கிரம் வாங்க வாங்க வாங்க.
மணி, அங்க பாத்தியா அந்த கிழவன் தனியா நழுவி போயிட்டான்.
இந்த கிழவனுக்கு ராத்திரில கண்ணே தெரியாது. இந்த லட்சணத்துல அந்த பொண்ணோட அழக ரசிக்க போறானா?
இந்த கிழவன் இருட்டுல எங்கேயா தடுக்கி விழுந்து இவனுக்கு கை கால் உடைஞ்சா மட்டும்தான் புத்தி வரும் மணி.
அப்படியா? அப்படின்னா அவனை தடுத்து நிறுத்தணும், எங்கேயும் போக விடக்கூடாது.
நான் எப்படி தடுத்து நிறுத்துறது?
இருடா, அந்த ஆளை கூப்பிடலாம். கூப்பிடு.
காவல் அதிகாரி ஐயா, காவல் அதிகாரி ஐயா, கொஞ்சம் வாங்க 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 ஐயா,
சீக்கிரம் வாங்க, சீக்கிரமா வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க,
என்ன நீங்கெல்லாம் இந்த பக்கம் இருக்கீங்க? ஆச்சாரியாரே, நீங்க என்ன இந்த பக்கம் போயிட்டு இருக்கீங்க?
பாருங்க.
வழி அந்த பக்கம் தானே இருக்கு. வாங்க, அந்த பக்கம் போலாம்.
வாங்க
வாங்க.
வாங்க வாங்க.
வாங்க குருஜி.
எனக்கு சரியா தெரியல, வெளிச்சம் குறைவா இருக்குல்ல, அதான். இந்த பக்கம் போகணுமா?
ஆமா போங்க.
சரி வாங்க போலாம்.
போலாம்.
வா, ஒரு விஷயம் மட்டும் உறுதியாயிடுச்சு, இந்த கலைஞரால திருடவே முடியாது.
எப்படி சொல்லல?
அட, கண்ணு தெரியாத ஒருத்தர் எப்படி திருட முடியும்?
அது இருட்டுல தானே லாமா, வெளிச்சத்துல எல்லாராலையும் பண்ண முடியும்.
அட ஆமால, இத பத்தி நான் யோசிக்கவே இல்லையே.